என்னடா இது கச கசன்னு இருக்குது, தூக்கமே வர மாட்டேங்குதுடா. பெரியப்பா தூக்கமே வர மாட்டேங்குது, ஒரு நல்ல கதை சொல்லு பெரியப்பா.
அவர்கிட்ட ஏடா கதை கேட்குற?
எதனா சொல்லுவார்ல, அப்பதான் தூக்கம் வரும்.
பெரியப்பா
தூக்கம் வரா மாதிரி ஒரு கதை சொல்லிட்டா?
இவரை பார்த்தாலே பயமா இருக்கடா, எப்படா தூக்கம் வரும்?
குட்டி தாத்தா மாதிரி உக்காந்துக்கிறார்ல. சொல்லு பெரிய.
கதை கதை சொல்லுவியா, சீக்கிரம் கதை சொல்லியா, தூக்கம் வரணும்.
கதை தானேப்பா வேணும், தூக்கம் வரல.
ஆமாம். ம்
இந்த கதையை கேளு, ஆட்டோமேட்டிக்கு தூக்கம் வரும்.
ம் அதுக்கு தானே கேட்குறோம்.
அந்த காலத்தில் பாட்டி வடை சுட்டுன்னு இருக்கும்போது காக்கா தூக்கின்னு போய் தந்திரமாக நரி புடின்னு போன கதை.
ஆ ம் இந்த கதைலாம் கேட்கல, இதெல்லாம் பழைய கதை, இதை கேட்டு அலுத்து போச்சு. 90s கதை, I want 2K kid கதை, புது கதையாதானே விடு.
ஓ ஓஹோ, இந்த காலத்து கதை கேட்குற,
ஆமாம், ட்ரெண்டிங் கதையை வேணும்.
ட்ரெண்டிங்காக வேணுமா?
ஆமாம், உன்னை அவுத்து விடு.
அப்போ ஒரு கதை இருக்குது,
ம்
புலி வடைய நரி சுட்ட கதை.
புதுசாக இருக்கு, புளி வடையா?
புலி
புளி சாதம் தான் கேள்விப்பட்டிருக்கேன், புளி வடை.
வடைய நரி சுட்ட கதை.
சரி சொல்லு கேட்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கதையை கேட்டால் தானேப்பா புரியும்.
ம்
முதல்ல முடிக்கிற. ஒரு காட்டில் ஒரு புலி 5 குட்டி போட்டுட்டு ஒரு மர பொதாரில் அந்த குட்டிங்களை வச்சுட்டு டெய்லி இந்த குட்டிங்களுக்கு உணவு கொண்டு வர போயிடும் காட்டுக்கு.
ம் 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 ஓல்டு மாங்க். ஆ
இதை ஒரு நரி
ம்
வாட்ச் பண்ணிக்கின்னு இருந்தது.
ம்
வாட்ச் பண்ணிக்கின்னு இருக்கும் பொழுது அந்த புலி மேலே இந்த நரிக்கு ஒரு மோகம்.
ஓ,
எது மேட்ரு பண்ணோன்னா
கதையே கேள்றா.
இந்த நரி என்ன பண்ணிச்சு, கொழுப்பு இந்த 5 குட்டிங்க கிட்ட போய் நின்றுது.
ம் ம்
குட்டிங்க பார்த்துட்டு என்ன நரியாரே சௌக்கியமான்னு கேட்டுது.
ம்
சௌக்கியந்தான் சொல்லிட்டு அந்த 5 குட்டிங்க கிட்ட சும்மா இல்லாமல் உங்கள் அம்மாவை நான் போகிறேன், பேட்டரினா என்னான்னு கேட்குறீங்க, அதாவது வடை சுட போகிறேன்னுது.
ம் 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 குழந்தைங்க.
இது வந்து சொல்லிட்டு போயிடுச்சு.
ம்
இந்த குட்டிங்க இது அம்மா கிட்ட போச்சுன்னா அம்மா இதை காலி பண்ணிடும், நமக்கு தீனி ஆகிடுவார் இவர் அப்படின்ட்டு அதுங்க ஏளனமாக விட்டுச்சு.
ம் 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 ஆ சாதாரணமாக விட்டுருச்சு. ம்
மறுநாளும் இந்த நரி வந்து அதே பாடத்தை படிக்குது அந்த குட்டிங்க கிட்ட, சுட போகிறேன் ஆனிட்டு.
உங்கள் அம்மா வடையை நான் சுட போகிறேன். ம்
அன்றைக்கும் இதுங்க கம்னு விட்டுச்சு.
ம்
மூணாவது நின்று வந்து அதே மேட்ரை சொல்லிச்சு.
ம்
இதுங்களுக்கு கோபம் வந்துச்சு.
ம் என்னடா ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கேன்ட்டு.
குட்டிங்களுக்கு
சொல்லிட்டு இவர் போயிட்டார்.
அவங்க அம்மா வந்ததை இந்த குட்டிங்க தீனியை துண்ணாமல் உம்முன்னு உட்காந்துருந்தது.
ம்.
என்ன சாப்பிடாம உட்காந்துக்கிறீங்க இந்த மாதிரி? அட என்னம்மா உன் வீரம் என்ன தீரம் என்ன, தவுளுண்டு ஒரு நரி எங்ககிட்ட வந்து சொல்லுது உங்கள் அம்மா வடையை சுட போகிறேன்னு சொல்லு.
ம்.
இதுவும் சொல்லிடுச்சு.
ம்.
என் வடையை அது சுடுதா பார்ப்போம் ஆனிட்டு சாப்பிடுங்க நீங்கன்னு சாப்பிட வச்சிச்சு.
ம். ம். ஆ.
மறுநாள் இந்த 5 குட்டிங்களை கிட்ட இந்த புலி அது பாஷையில் சொல்லிட்டு கிளம்பிடுது. கிளம்பிட்டு இந்த புலி வந்து தீனி எடுக்க போல பின்புறம் புதாரில் வந்து ஒளிஞ்சிக்கிச்சு.
ம். ஓ, திருப்பி நரி வரும்ன்ட்டு.
நரி வந்து வரார் வாழை ஆட்டிக்கின்னு.
ம்.
வாழை ஆட்டிக்கின்னு வந்து
வாலாட்டிக்கிட்டா.
3 நாளாக வாழை ஆட்டிக்கின்னு வந்திருக்கலாம்.
ம்.
இன்றைக்கி அவர் மோகத்தில் எதையாவது ஆட்டிக்கின்னு வந்திருக்கலாம்.
சரி சரி. ம்.
ஏன்னா அவருக்கும் முடிவு எல்லாமே முடிஞ்சிடும்.
ம். ஓ, சுடுறதுக்கு தயாராக வந்துக்கிறாரு துப்பாக்கி எடுத்துக்கின்னு.
ஆமாம், வந்து இந்த குட்டிங்க கிட்ட அதே மாதிரி சொல்கிறார்.
ம். வாய் சவடல்.
வாய் சவடால் விட்டுட்டு கிளம்பிச்சு.
ம். ம்.
கிளம்புற நேரத்தில் புலி வந்து நின்றுக்குச்சு எதிர்க்க போட்டு தள்ளுறதுக்கு.
போட்டு தள்ளுறதுக்கு. ம்.
நரி பார்த்தது, ரொம்ப இன்னைக்கு அரோகதி ஆனிட்டு பிடிச்சது ஓட்டம்.
ம்.
ம்.
நரி ஓட புலி ஓட நரி ஓட புலி ஓட நரி ஓட புலி ஓட நரி தந்திரம் பண்ணிக்கினே ஓடுது.
ம்.
எப்படா நம்ம தப்பிக்கிறதுன்னு.
டான்சிங் ரோஸ். ம்.
டக்குன்னு அதுக்கு ஒரு யோசனை வந்தது.
ம்.
ஏரிக்கரை பக்கமாக ஓடிச்சு. ஏரிக்கரை பக்கமாக ஓடி அந்த மது சந்தில் போய் பூந்துச்சு.
ஓ, வலை வலை நோண்டி வச்சிருக்கோம், அதில் போய் பூந்துக்குச்சு. மதுல மதுல.
மது மது ஏரியில் தண்ணி வேணுன்னா திறப்பாங்கல்ல, அந்த
ஓ, ஆ. ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கேப்ல.
மது சந்தில் போய் பூந்துச்சு.
ம்.
புலி வந்து இந்த நிறைய காலி பண்ணுன்ற வேகத்தில் மதி மறந்து இந்த நரி நோய்ஞ்ச மது ஓட்டையில் இதுவும் போய் ஸ்பீடாக நோய்ஞ்சது பார், மாட்டிக்கிச்சு.
ம். மதுல இது போய் பூந்துச்சு. ம். ம்.
பாதி உள்ள பாதி வெளியே.
ஐயோ, அப்புறம்? ஆ.
நரி என்ன பண்ணிச்சு, அந்த ஓட்டை வழியாக பூந்து வெளியே வந்துச்சு.
வெளியே வந்துடுச்சு. ஆ, அப்புறம்?
வெளியே வந்து பார்த்தா இவர் மாட்டிக்கின்னு நிற்கிறார்.
ஆ.
அதாவது கரெக்டான பொசிஷனில் நிற்கிறார்.
ஓ.
நரி பார்த்தது, இதாண்டா சமயம் அன்னிட்டு ஏறி வடை சுட்டுச்சு.
ஓ, இதுதான் நரி வடை சுட்ட கதையா?
ஆமாம், ஏறி வடையை சுட்டுட்டு அங்கேருந்து தெனாட்டில் போய் அந்த 5 கிட்ட போய் உங்கள் அம்மா வடையை நான் சுட்டுட்டேன் ஆனிட்டு சொல்லிட்டு சந்தோஷமாக கிளம்பிடுது.
சுட்டுட்டு.
அதுக்குள்ளே இந்த புலி முன்ன பின்ன முன்ன பின்ன அரைக்கி கிரைக்கி அசைக்கி வெளியே வந்துடுச்சு.
ம். ம்.
வெளியே வரும்போது சோகமாக தீனி கூட எட்டாராமல் வருது.
ம்.
இந்த குட்டிங்க கேட்குது, என்னம்மான்னு.
ம்.
நிறைய வடையை சுட்டுடுச்சு
நரி வடை சுட்டுருச்சு, புலி அதை பறி கொடுத்துருச்சு.
அவ்வளோதான்.